Praise the Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Lamentations three forty. Let us search out and examine our ways and turn back to the Lord. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் இன்ன வரைக்குமே வந்து நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் எது சரியான பாதை அப்படின்னு வந்து தெரியாமல் நம்ம நம்மளோட லைஃப்பில் வந்து டிஸ்டார்ட்டடாக வந்திருப்போம். இந்த சென்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நம்ம என்ன நடக்குது, என்ன பண்ண போகிறோம், அப்படி பண்ண போகிறோன்ட்டு வந்து ஒரு பிளானுமே இல்லாமல் ரொம்ப கவலையாக ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கும்போது எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. நான் இப்படி இருந்து நான் அட்லாஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன், நான் இப்படி இருந்தேன்னா வந்து என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது அப்படின்ட்டு வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் நம்மளுக்கு இருக்க ஒரே சொல்யூஷன் யாருன்னா வந்து காட். நம்ம வந்து காட் தேடி வந்து போனோன்னா வந்து நம்ம தொலைஞ்சிருக்க இந்த லைஃபான ஒரு மேஸில் வந்து காட் நம்மளுக்கான கரெக்டான பாத்தை வந்து சூஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. நம்ம எல்லாருமே கேட்குற கொஷின் அது எப்படி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வந்து டெய்லியுமே Bible கடவுளோட வார்த்தைகளை வந்து படிக்கணும். அது மூலிமா காட் வந்து நம்மக்கிட்ட வந்து பேசுவார். அண்ட் then வந்து நம்ம வந்து காட் கிட்ட வந்து பேசணும். எப்படின்னா வந்து நம்ம வந்து ப்ரேயர் பண்ண டெய்லியுமே ஒரு விசுவாசத்தோட ஒரு ஃபெய்த்தோட நம்ம வந்து ப்ரேயர் பண்ணும்போது காட் வந்து நம்ம கூட வந்து இருந்து வந்து அந்த பிரச்சனை வந்து வந்து நம்மளை வந்து ரெஸ்கியூ பண்ணுவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்தக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் எங்களுக்கும் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட லை வாழ்க்கையில் ஏசப்பா நான் எங்களுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி எங்களை எப்போவுமே வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுக்க போகிறீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.